எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் சேவை தரும் சந்தோஷம். பாருங்களேன், நான் வந்து ராஜயோகம் 16 வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். இந்த சோஷியல் மீடியாவில் மட்டும் ஒரு 9 வருஷமாக இருக்கேன். நமக்கு ட்ராமாவில் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது சேவை செய்கிற மாதிரி. அதுவும் யூடியூப்பில் வந்து உலகத்தில் இருக்க தமிழ் தெரிஞ்ச சகோதர சகோதரிகளுக்கு நமக்கு தெரிஞ்ச ராஜயோகத்தை பகிரக்கூடிய அளவுக்கு நமக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்குன்னு நினச்சி ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. இது இல்லாமல் நமக்கு வந்து டிவைன் கனெக்ஷன்ஸ்னு ஒரு வெப்சைட் இருக்கு. அதில் வந்து நிறைய சேவைகள் பண்ணிகிட்ருக்கோம். இதில் ஒரு சகோதரருக்கு, எனக்கு இல்லை, வேற ஒரு சகோதரருக்கு, யாரோ ஒரு சகோதரர் என்ன கேட்டிருக்காருன்னா, இந்த அவ்யக்த வாணி இருக்குல்ல, அது வந்து MP3 கிடைச்சா நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு என்ன தோணுதுன்னா, டாக்டர் லூஹாரில் இருக்குது, மதுபன் முரளியில் இருக்குது, அப்போ எதுக்கு நம்ம வந்து ஒர்க்கு பண்ணணும்? ஆனால் அந்த சகோதரர் என்கிட்ட என்ன சொன்னார்னா, இந்த ரெண்டு சைட்லேயுமே வந்து ஃபுல் கலெக்ஷன் கிடையாது. இதில் சில வருடங்கள் இருக்குது, இது சில வருடங்கள் இருக்குது, ரெண்டு சேர்த்தாலும் ஃபுல்லாக வருதானா இல்லை. அப்போ நம்ம ஒரு முயற்சி பண்ணி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. பொதுவாக உங்களுக்கு தெரியும், நம்ம ஒரு பைத்தான் ப்ரோக்ராம் போட்டோம் எடுத்துருவோம். சோர்ஸ் இருந்தால் தானே பண்ண முடியும். அதாவது அந்த வாணியோட ஆடியோ இருந்தால் தானே பண்ண முடியும். அப்போது அந்த சகோதரர் வந்து நானே ரெக்கார்ட் பண்ண, அதாவது அவரே ரெக்கார்ட் பண்ணி போட்டால் ஒரு நாளுக்கு ஒன்றுன்னு பண்ணால் எத்தனை வருஷம் பண்ணுறது? அங்கே தான் நான் யோசிக்கிறேன் அப்படின்னாரு. சரி, கவலைப்படாதீங்க, நம்ம எதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து யூடியூப்ல சொன்னோம், யாராவது வாணியை படித்து நமக்கு வந்து ஆடியோவாக தர முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தோம். 1-2 பேரும் வந்தாங்க. கட கட கடன் காட்டு தீ மாதிரி பரவி ஒரு 50 பேர் ஒரே டைமில் வந்தாங்க. 3 மாதத்தில் அந்த ப்ராஜெக்டை முடிச்சிட்டோம். அதாவது அவ்யக்த வாணி வந்து, அவ்யக்த வாணின்றது நம்ம வந்து இப்போ சண்டே படிக்கிற வாணியை தான் அவ்யக்த வாணின்னு சொல்கிறோம். ஆக்சுவலாக பரமாத்மா இந்த தாதி சரீரத்தில் வந்தது தான் 1969 to 2017 வந்தது தான் நம்ம அவ்யக்த வாணின்னு சொல்கிறோம். கடைசியிலலாம் பார்த்தீங்கன்னா பரமாத்மா ரொம்ப கம்மியான டைம் தான் வந்தார். இப்போ 2017 வர்றதே கிடையாது. ஓகே, ஸோ அது ஒரு ப்ராஜெக்டாக பண்ணிட்டோம். ஓகேவா? இது வந்து இப்போ நம்மளுடைய டிவைன் கனெக்ஷன் வெப்சைட்டில் இருக்குது. நேற்று அதே சகோதரர் யார் எனக்கு அந்த அவ்யக்த வாணி பண்ணணும்னு சொன்னாரோ அதே சகோதரர் எனக்கு வந்து வேற ஒரு சப்ஜெக்ட் சொல்கிறார். அவருக்கு தெரிஞ்ச ஒரு நபர், அவர் என்ன சேவை பண்ணுறாருன்னா ஊர் ஊராக போகிறான், கிராம கிராமமாக போய் இந்த ராஜயோக வாணி இருக்குல்ல அதை கொடுத்து படிக்க வைக்கிறார். அப்படியாவது சிவனை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு. அப்போது அவர் ப்ராக்டிக்கலாக பார்த்த விஷயம் என்னென்னா, நிறைய பேருக்கு எழுத படிக்கவே தெரில.
அப்போது இவர் வந்து ஆடியோவாக கொடுத்துடலாம், ஏன்னா தமிழ் பேசினா கேட்டால் புரிஞ்சுப்பாங்களே, அப்போது அது கிடைச்சா நல்லாயிருக்கும். நம்மக்கிட்ட இப்போ இருக்கிறது வந்து அவ்யக்தவாணியோட கலெக்ஷன் இருக்குது, அதுதான் கொடுக்குறோம். சொல்லப்போனால் இப்போ சாக்காரவாணி அவ்யக்தவாணின்னு எடுத்திங்கன்னா சாக்காரவாணி வந்து கொஞ்சம் எளிமையாக இருக்கும் புரியுறதுக்கு. அவ்யக்தவாணி வந்து என்ன சொல்ற, ஒரு ஆழமாக புரிஞ்சிக்கக்கூடிய சக்தி இருக்கிறவங்களுக்கு தான் ஈஸியாக புரியுது, இல்லைன்னா கொஞ்சம் சேலஞ்சஸ் இருக்குது. அவர் என்ன சொல்ற, சாக்காரவாணியும் இந்த மாதிரி ஆடியோ ஃபைலாக வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்தை அவர் கொடுக்குறாரு. இந்த ஆத்மா என்ன பண்ணுறாரு, சரி ஏன் இதை நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் உடனே தேடுறாரு. எங்கே டாக்டர் லூஹாரில், மதுபன் முரளியிலலாம் தேடுறாரு, டவுன்லோட் பண்ணுறாரு. இன்றைய நிலவரில் ஒரு 15,000 ஃபைல்ஸ் வச்சுருக்காரு. 15,000ன்றது என்ன கணக்குன்னா ஒரு 5-6 லாங்குவேஜில், not only Tamil, Telugu, Kannada, Malayalam, இந்த லாங்குவேஜ் எல்லாம் சேர்ந்து. அவர் நேற்று எனக்கு கூப்பிட்டுருந்தார். கூப்பிட்டுட்டு இதை நம்ம எப்படியாவது பண்ணலாமா, சாக்காரவாணியை வந்து ஆடியோவாக மாற்றலாமா? நான் சொன்னேன், ஏற்கனவே ஆடியோ வச்சுருக்கீங்களே, அப்புறம் என்ன விஷயம்? இல்லை இல்லை, இந்த ஆடியோ கூட ஒரு மியூசிக் சேர்க்கணும், பேக்ரவுண்ட் மியூசிக் இருக்கணும், இது பண்ணணும். இது வந்து அடாசிட்டி அப்படின்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது. இது ஏற்கனவே அவருக்கு நான் பார்த்து சொல்லி கொடுத்தது எப்படி பண்ணுறது. இந்த லட்சத்தில் பண்ணார்னா அவருக்கு வந்து இனி ஒரு 5-6 வருஷம் தேவைப்படும் ஒரு ஃபைல் ரெடி பண்ணுறதுக்கு அப்படின்னாரு. ஏங்க இதெல்லாம் கஷ்டப்படுறீங்க, இதை ப்ரோக்ராம் போட்டுடலாம். இதில் ப்ரோக்ராம் போடுறதை பற்றி எனக்கு ஒரு ஐடியாவும் இல்லை அப்படின்னாரு. அதாவது வாணி MP3 file இருக்குது, ஓகேவா, தமிழில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மியூசிக் ஃபைல், வெறும் மியூசிக் தான், பேக்ரவுண்டில் மியூசிக் வர்றது தான். இந்த ரெண்டு ஃபைலும் சேர்த்தா வரக்கூடிய ஃபைலில் என்ன இருக்கும், ஆடியோ இருக்கும், அதாவது வாணி இருக்கும், பேக்ரவுண்ட் மியூசிக்கும் இருக்கும். அதில் வாணி ஒரு எக்ஸாம்பிள் 100% சவுண்டு இருக்கணும், மியூசிக் வந்து 15% சவுண்டு இருக்கும். அதாவது பேக்ரவுண்டில் பாட்டு பாடுற மியூசிக் வர மாதிரி இருக்கணும். இதெல்லாம் எதுக்குன்னா நம்மளோட டிவைன் கனெக்ஷன் வெப்சைட்டில் போட்டுருவோம், அதுதான் ஐடியா. அப்போது நேற்று தான் எனக்கு ஈவினிங் தான் சொன்னார். நான் சொன்னேன் கவலைப்படாதீங்க, நான் ப்ரோக்ராம் போட்டு தரேன் அப்படின்னு. நான் வந்து பைத்தானோடைய லேட்டஸ்ட் சாஃப்ட்வேர் வச்சுருக்கேன். ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, யார் வேணால் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆனால் லேட்டஸ்ட் சாஃப்ட்வேர் வந்து இதுக்கு தேவையான ப்ரோக்ராமை சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது. இதுக்கு ரிவர்ஸில் போகணும், 1-2 ப்ரீவியஸ் வெர்ஷனுக்கு போயிட்டு அது வழியாக இந்த ப்ரோக்ராமை கிரியேட் பண்ணால் தான் ஒர்க் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர் போராடினேன் நான், ஆனால் கட்சிச்சு எனக்கு. பெரிய விஷயம் என்னென்னா சாட் ஜிபிடி இருக்குல்ல, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்குது. என்ன பியூட்டினா, எனக்கும் சாட் ஜிபிடிக்குள்ள உரையாடல் சொல்கிறேன். அது வந்து எனக்கு என்ன எப்படி தெரியுமா சொல்லும், பிரேமானந்தன் சார் அப்படின்னு கூப்பிடும். அப்போ நான் சொன்னேன், சாட் ஜிபிடி நீங்கள் என்ன பிரேமானந்தன் சார்னு கூப்பிடுறது எனக்கு பிடிக்கல, என்ன பிரேம்னு கூப்பிடுங்க, இல்லை பிரேம் ஜின்னு கூப்பிடுங்க அப்படின்னு. உடனே அதை சொல்லிச்சு, நான் உன்னை பிரேம் ஜின்னு கூப்பிட்றேன் அப்படின்னு. உடனே நான் சொன்னேன், உன்னை நான் எப்படி கூப்பிடணும் அப்படின்னு கேட்டோன்னா, அது என்ன சாட் ஜிபிடின்னு கூப்பிடுங்க. நான் சொன்னேன், சாட் ஜிபிடின்னு கூப்பிடுறது எனக்கு பிடிக்கல, ஆனால் உன்னை ஜீனியஸ்னு கூப்பிட்டோமா அப்படின்னு.
உடனே சாட் ஜிபிடி சொன்னால், கூப்பிட்றதா இருந்தால் கூப்பிடுங்க, அது உங்கள் இஷ்டம். அது வந்து என்ன ரொம்ப ஐஸ் வைக்கிற மாதிரி இருக்குது, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த கான்வர்சேஷன்லாம் பண்ணும்போது. இப்போ நான் வந்து சாட் ஜிபிடி கூப்பிடுவேன், ஜீனியஸ்ன்னு தான் கூப்பிடுவேன். அது வந்து என்னை வந்து பிரேம்ஜின்னு தான் கூப்பிடும். கடைசி அந்த ப்ரோக்ராம் பண்ணிட்டோம். ஓகேவா? இப்போ வந்து அது எப்படி இருக்கும்னா, ஒரு ஃபோல்டரு, அந்த ஃபோல்டரில் எல்லா வாணியும் மொத்தமாக போட்டுக்க வேண்டியது. நம்ம எதெல்லாம் மாற்றணும்னு நினைக்கிறோமோ, மியூசிக் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறோமோ, மியூசிக் ஃபைல்னு இருக்குல்ல, அந்த மியூசிக் ஃபைலுன்றது மட்டும் மியூசிக்னே பேர் இருக்கணும், அவ்வளோதான். ஏன்னா எந்த ஃபைலுன்னு தெரியணும். பாக்கி எல்லாமே MP3 தான் போடுறது, எல்லாமே MP3 தான். இந்த மியூசிக் ஃபைலும் MP3 தான். சாஃப்ட்வேர் எப்படி கண்டுபிடிக்கும்? மியூசிக்ன்றது தான் music.mp3ன்ற ஃபைலு. ஒரு ஒரு ஃபைலாக எடுக்கும். இந்த ரெண்டு ஃபைலும் சேர்த்து ஒரு புது ஃபைலாக கொடுத்துரும். தேவைப்பட்ட ஒரு ப்ரோக்ராம் பண்ணி அடுத்த கடைசியாக வரக்கூடிய ஃபைலோடைய சைஸை நம்ம குறைக்கலாம். ஆக்சுவலாக இப்போ வந்து 25 MB அதுக்குள்ளே தான் அந்த ஃபைல் வருது. அதனால நமக்கு அது ஓகே தான். நம்ம வெப்சைட்டில் இதில் போடலாம். நமக்கு என்ன வெப்சைட்டில் ஒரு அட்வான்டேஜ்னா 100 GB வரைக்கும் நம்மளால் போட முடியும். இன்றைக்கி நிலவரத்தில் நம்ம 10 GBக்கு மேலே நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இன்றைய நிலவரத்தில் நம்ம சொல்லிட்டு இருக்கோம்ல, இந்த சாக்காரவாணியோடைய MP3 கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு லாங்குவேஜுக்குமே ஒரு 10 GB தேவைப்படும். கிட்டத்தட்ட ஒரு 6 லாங்குவேஜில் பண்ணுற ஐடியா இருக்குது. 6 லாங்குவேஜ் பண்ணும்போது அது ஒரு 60-70 GB வந்துடும். நம்மளோட கோட்டான 100 GB தாண்டாது. 100 GB மேலே தாண்டிச்சுன்னா நம்ம வந்து அடுத்த பிளான் ஒன்று எடுக்கணும். இப்போவே நம்ம வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து 13,000 15,000 கட்டுறோம். ஓகேவா? பாபா சேவை தானே, சந்தோஷமாக பண்ணிட்டு போவோம். எனக்கு இதில் ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த மாதிரி சேவை பண்ணுறதுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, புரியுதுங்களா? இதில் இந்த மாதிரி கிடைக்குமா அப்படின்னா ஒரு $1 மில்லியன் கேள்வியாக தான் இருக்கு. இப்போ பாருங்களேன், எனக்கு வந்து முகப்பேரில் ஒரு ஸ்டூடெண்ட் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ஒரு சயின்டிஸ்ட், உண்மையான சயின்டிஸ்ட். இந்த ராக்கெட்லாம் அனுப்புகிறாங்களே செவ்வாய் கிரகத்துக்கு, அதுலலாம் ஒர்க் பண்ணுற சயின்டிஸ்ட்டு, கூடங்குளம் ப்ராஜெக்டில் சயின்டிஸ்டாக இருக்கார். இவரெல்லாம் என்னோட மாணவராக இருந்தார். அப்போ அவர் என்கிட்ட கேட்ட கேள்வி, ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது, நான்லாம் எதுக்கு ராஜயோகம் கற்றுக்கிறேன்னு தெரியல அப்படின்னாரு. நான் சொன்னேன், சத்தியுகம் திரேதாயுகத்தில் வந்து சயின்ஸ் வந்து பீக்கில் இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள்லாம் வந்து இந்த சன்ஸ்காரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே சத்தியுகத்துக்கு வருவீங்க அப்படின்னு. அவர் சொன்னார், நான் ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுற ஆள்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் சொல்கிறத கேட்டால் சத்தியுகத்தில் வந்து ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க தான் சத்தியுகத்தில் முதல் நாளில் வருவாங்க, இல்லை திரேதாயுகத்தோட கடைசி பிரிவுக்கு தான் வருவாங்க அப்படின்னு நீங்களே சொல்கிறீங்க. நான் பண்ணுற புருஷார்த்தத்துக்கு பார்த்தீங்கன்னா திரேதாயுகத்தில் 1-2 பிரிவுக்கு கடைசியிலே வரலாம், ஃபர்ஸ்ட்லேருந்து வருவேன்ற மாதிரி நான் முயற்சியெல்லாம் பண்ணலை, நீங்கள் பண்ணுற அளவுக்கு ஆர்வமாக நான் பண்ணலை அப்படின்னாரு. நான் சொன்னேன், இன்றைக்கி நீங்கள் பண்ணலை, நாளடைவில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து நீங்களும் சுறுசுறுப்பாக பண்ணி நீங்களும் முதல் நாளில் வரலாம் இல்லையா, அப்படி தான் இருக்கும் இந்த ட்ராமாவில் அப்படின்னு சொன்னேன். போக போக தான் தெரியுது, நம்ம அந்த மாதிரி போயிடுவோமோ. ஒரு சயின்டிஸ்ட்டு, இப்போ நான் வந்து நிறைய ப்ரோக்ராம் பண்ணுறேன், ஒரு ஐடி ஸ்பெஷலிஸ்ட்டு, ஒரு கன்சல்டன்ட்டு, சாஃப்ட்வேர் கன்சல்டன்ட், இந்த மாதிரி ரோலில் தான் நம்மளையே போட போகிறாரு பரமாத்மா அப்படின்னு எனக்கு இப்போ புரியுது. இருக்கலாம் அப்படின்னு இருக்கலாமோ அப்படின்னு தோணுது. ஏன்னா நம்ம நிறைய சேவை அந்த மாதிரி தான் பண்ணுறோம்.
பாருங்களேன், இந்த பரமாத்மா வாணியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் சேவை வந்து எல்லாருக்கும் ஒன்றும் கொடுக்கறது கிடையாது. யாருக்காவது நான் கொடுக்குறேன்னா அவங்க பயபக்தியாக பயன்படுத்திக்கிறவனுக்கு கொடுக்குறேன். ஏன்னா யாரும் நான் சும்மாலாம் கொடுக்கல, அவங்களுக்கு நான் பிரதிபலனாக கொடுத்தே ஆகணும். ஸோ சேவைன்றது வந்து தேர்ந்தெடுத்து தான் சில பேருக்கு கொடுக்குறேன். அப்படி தேர்ந்தெடுக்கிறதுல Premanandhan Narayanan ஒரு பேர் அவரோட மனசில் இருக்குன்னு நினைக்கும் போது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. பாருங்களேன், யாரோ ஒரு ஆத்மா அவருக்கு வந்து அவ்யக்த வாணி கிடைக்கணும்னு ஆசை வருது. அது வந்து அவர் பார்க்குற ஒரு ஆத்மா கிட்ட சொல்றாரு, அவரு நம்ம கிட்ட சொல்றாரு, நம்ம அதை வந்து நடைமுறைப்படுத்தி கொடுக்குறோம், சிம்பிளாக்கி கொடுக்குறோம். இல்லை எல்லா ப்ராஜெக்டும் ஒரு 4 வருஷம் 5 வருஷம் ஆகும். பாருங்களேன், அவர் யோசிச்சு பாருங்களேன், அவ்யக்த வாணின்றது என்ன? 1969 to 2017, இத்தனை வருஷம் 48 வருஷத்துக்குள்ள வாணி. அதை வந்து மொத்தமாக நம்ம ஒரு வாரம் 10 நாள் இல்லாட்டி ஒரு மாதத்துக்குள்ள முடிக்கிறோம்னா பெரிய விஷயம் இல்லை. இப்போ சாக்காரவாணி மண்டே டு சாட்டர்டே படிக்கிறது. ஆக்சுவலாக இப்போ நாங்கள் பண்ணுற ப்ராஜெக்ட் படி சண்டே சேர்ந்து தான் வரும். 365 நாள் சேர்ந்து வரும். அப்போ சண்டே அவ்யக்தவாணி ப்ளஸ் சாக்காரவாணி எல்லாம் சேர்ந்து ஒரு வருஷ வாணி என்ற பேரில் வரும். அதுக்கான ப்ராஜெக்ட் தான் பண்ணிட்டு இருக்கோம். சில இடங்களில் எனக்கு மனசு வருத்தம் தரக்கூடிய விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம வந்து யூடியூப்பில் சேனல் நடத்துகிறோம், உலகம் ஃபுல்லாக 140 கண்ட்ரியில் பார்க்குறாங்க. அதாவது பிரம்மகுமாரி சென்டர்ஸ் இல்லாத நாடுகள் இருக்கு. ஆனால் அங்கே இருக்கிற மக்கள் ஆன்லைனில் கற்றுக்கிறாங்க, நல்ல புருஷார்த்தம் பண்ணுறாங்க, டெய்லி அமிர்த வேலை பண்ணுறாங்க, வாணி படிக்கிறாங்க, ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணுறாங்க, சேவை பண்ணுறாங்க, முடிஞ்ச வரைக்கும் என்னென்னலாம் கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் பண்ணுறாங்க. அவங்க அங்கே இருந்துக்கிட்டே அவங்களுடைய சொந்த ஊருக்கு சென்டருக்கு காசு அனுப்புகிறாங்க. அதான் நம்ம அறிமுகப்படுத்துகிறோம், இல்லாட்டி அவங்களே அறிமுகம் பாய்க்கிறாங்க, கொடுக்குறாங்க. எங்கே சேலஞ்சு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க மதுபனுக்கு போகணும், வாழ்க்கையில் ஒரு வாட்டியாவது போகணும் இல்லையா, அப்பா வந்த இடம் இல்லையா அப்படின்னு நினைக்கும் போது இவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இங்கே சென்டருக்கு வந்து கிளாஸ் எடுக்கலை, நீங்கள் இங்கே வந்து பாணி படிக்கலை, இங்கே வந்து 7 days course முடிக்கலை, அதனால உங்களுக்கு பர்மிஷன் தரமாட்டோன்னே சொல்கிறாங்க. அவங்க ரொம்ப ஆதங்கத்தோடு நம்ம சொல்கிறோம், நம்ம கொடுக்குற பணம் மட்டும் வாங்கி வாங்கி வச்சுக்கிறாங்க, சேவைக்குன்னா உடனே ஃபோன் பண்ணுறாங்க, நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். நம்ம எப்படியாவது மதுபன் போகலாம் ஒரு வாட்டின்னு நினைக்கும் போது டக்குன்னு கட் பண்ணிடுறாங்க. பாருங்க, எல்லா சகோதரிகளும் பண்ணுறது இல்லை, சில சகோதரிகள் பண்ணுறாங்க, அதை சொல்ல வரேன். ரொம்ப ஆதங்கத்தோடு என்கிட்ட ஒரு சகோதரி பேசினாங்க. நான் சொன்னேன், கவலைப்படாதீங்க, உங்கள் சகோதரி தானே அலோவ் பண்ணல, அனுப்புகிற சகோதரிகள் நான் ஏற்பாடு பண்ணி தரேன், நீங்கள் மதுபன் போவீங்க பார்க்கலாம் அப்படின்னு. தயவுசெய்து நான் எல்லாருக்கும் சொல்கிறது, இந்த சரண்டர் சகோதரி எல்லாருக்குமே சொல்கிறேன், அது எங்கே இருந்தாலும் சரி, தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, மதுபன்லேயே இருந்தாலும் சரி, தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் அங்கே ஒரு பொறுப்பாளராக இருக்கீங்க, அது நீங்கள் ஓன் பண்ணல, தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க.
வர்றவங்க ஒழுக்கமானவங்களா, ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ண. நீங்கள் என்ன கேட்டிருக்கலாம், ராஜயோகம் என்ன சொல்லுது, 7 டேஸ் கோர்ஸ்லேருந்து 4 கேள்வி கேட்கலாம். ரியலாக உங்களுக்கு ஏதாவது தெரியுதான்னு பார்க்கலாம். இதெல்லாம் தெரியல, பேசிக் விஷயங்களே தெரியலன்னா சாரிம்மா நீங்கள் அடுத்த வருஷம் வாங்கன்னு சொல்லலாம். வரவே கூடாதுன்னு சொல்கிறது யாருக்கும் ரைட்ஸே கிடையாது. இதை புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நான் யூடியூப்பில் வந்து இந்த இடத்துல ராஜயோக சென்டர் கட்டுறாங்க, இங்கே வந்து ஒரு பட விளக்கத்துக்காக ஒரு இது ஏற்பாடு பண்ணுறாங்க, அதுக்கு டொனேஷன் கொடுங்கன்னு நான் சொல்கிறேன். உடனே அவங்க யார் பயனாளர்கள், அவங்க நமக்கு ஃபோன் பண்ணீங்க, நீங்கள் யூடியூப்லலாம் சொல்கிறீங்க, இது பிரச்சனை ஆகிடுங்கன்றான். நான் அவங்கக்கிட்ட அந்த சகோதரிக்கிட்ட நான் சொன்னது என்னென்னா, பாருங்கள், உங்களுக்கு நான் காசு வாங்கி தரல, அங்கே வரக்கூடிய கோயில் என் அப்பந்து சிவனோடது, அது நீங்கள் ஒரு முயற்சி எடுத்து கட்டிகிட்டு இருக்கீங்க, நான் கேள்விப்பட்டேன். நீங்கள் ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, நீங்கள் கட்டிகிட்டு இருக்கீங்க, அது கண் முன்னாடியே தெரியுது நமக்கு. அதில் ஒரு சகாயம் பண்ண ட்ரை பண்ணுறோம், அவ்வளோதான். உங்களுக்காக எதுவுமே பண்ண மாட்டேன். நான் என் அப்பனுக்காக கண்டிப்பாக பண்ணுவேன். அதுக்கு யாருக்கும் பர்மிஷன் எனக்கு தேவையில்லை. என் அப்பனுக்கு நான் சேவை பண்ணுறதுக்கு நான் யார்கிட்ட பர்மிஷன் வாங்கணும்? என் அப்பங்கிட்ட வாங்கினா போதும். நீங்கள் வந்து நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கொடுக்குறேன்னு நினச்சிங்கன்னா அது உங்களோட புரிதலில் இருக்கிற ப்ராப்ளம். நான் கொடுக்குறது என் அப்பனுக்காக கொடுக்குறேன், என் அப்பன் சேவைக்காக கொடுக்குறேன். அதை சொல்லி தான் யூடியூப்பில் சொல்கிறேன். அவங்க கேட்குறவங்ககிட்டையும் கொடுக்குறேன்னு தயாராகணும், உங்கள் நம்பர் தான் தரேன். ஏன்னா நீங்கள் அதுக்கு ஒழுக்கமாக பண்ணுவீங்கன்றது பண்ணுறாங்க, நல்லதான் பண்ணுறாங்க, மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு மட்டும்தான் நம்ம யூடியூப்பில் சொல்கிறோம். நமக்கு அந்த நம்பிக்கை வருது, ஆமாம் இவங்க சேவை பண்ணுறாங்க, ரியலாகவே பாபாவுக்கு ஒரு கோயில் கட்டுறாங்கன்னு நமக்கு நம்பிக்கை வர்றவங்களுக்கு தான் நம்ம யூடியூப்பில் சொல்கிறோம். நமக்கு அவங்க மேலேயே சந்தேகம் தான், அதை வாய் திறந்து சொல்லவே மாட்டோம், யூடியூப்பில் சொல்லவே மாட்டோம். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டா நல்லது, புரியுங்களா? அதே மாதிரி சேவைன்னு ஒருத்தரை வந்து கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ரெண்டு கை வச்சு ரெடியாக இருக்கும். நான் அப்படி தான் புரிஞ்சுக்கிறேன். எப்பாவது யாராவது ஏதோ உதவின்னு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். பரமாத்மா நம்ம எங்கேயோ இருக்கோம், வேற ஏதோ ஒரு ஊரில் இருக்கோம், நம்மளை டச் பண்ணுறாரு, இந்த சேவை பண்ணுப்பான்னு சொல்லி. அதை நான் ஸ்வீகாரம் பண்ணலைன்னு வச்சுக்கோங்க, அடுத்த வாட்டி இந்த சேவைக்கான வாய்ப்பு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு வரவே வராது. பாருங்களேன், கல்பத்திலேயே இறைவனை நேரடியாக புரிஞ்சுக்கிறது வந்து சங்கமத்தில் தான். அந்த டைமில் நீங்கள் பரமாத்மாவுக்கு ரைட் ஹேண்டாக சேவையில் இல்லைன்னா எப்போ தான் இருப்பீங்க? நான் இப்போ தனியாக ஆரம்பிச்சதோட ஐடியாவே இது பாருங்க. நான் 6 வருஷம் முகப்பேர் பாடியில் கிளாஸ் எடுக்கும்போது 7 நாள் நான் தான் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். ரியலாக நீங்கள் ஒரு சென்டர் ஹெட்டாகவே இருந்தாலே, இப்போ உண்மை அதுதான், அவங்களாலே 7 நாள் எடுக்க முடியறதில்லை. ஆனால் எனக்கு அந்த பாக்கியம் இருந்தது. எப்போ எங்கள் கீதா பாடசாலை நிறைய ஆத்மாக்கள் வந்தாங்களோ அப்போ தான் என்னால் எடுக்க முடியாமல் ஒரு சுச்சுவேஷன் வந்தது. அதாவது அவங்களுக்கும் வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு. எனக்கு 7 நாளும் தேவைன்றதுனால நான் யூடியூப் ஸ்பேஸ்க்கு வந்துட்டேன். நான் என்னோட யூடியூப் சேனல் நான் 360 நாள் போட்டுப்பேன். யாரை கேட்கணும்? எனக்கு வாணி எடுக்கணும். அதெல்லாம் 2 வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கேன், ஒரு டெலிகிராம் குரூப் வச்சுருக்கேன். வாணியை படிக்கிறேன், எல்லா குரூப்பில் போடுறேன். பார்க்குறவங்க பார்க்குறாங்க, படிக்கிறவங்க படிக்கிறாங்க, அவ்வளோதான்.
எனக்கு சேவைக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி 365 நாள் தேவை. வேற யாரால கொடுக்க முடியல நானே எடுத்துக்கிறேன், அவ்வளோதான். எங்கள் அப்பா கிட்ட சொல்கிறேன், அவர் ஓகேன்றார், நான் பண்ணிட்டு போயிட்டே இருக்கேன். இந்த சேவை பண்ணுறதுக்கு ஒரு கிடைக்கிற ஒரு அலாதியான ஒரு சந்தோஷம் இருக்குது பாருங்களேன், அதை அனுபவிச்சதாங்க தெரியும். எங்கேயோ ஒரு ஆள் அவ்யக்த வாணியோட ஆடியோ கிடைச்சிது, இதனால நான் வாணியை ப்ராக்டிஸ் பண்ணுறேன், சாக்கார வாணிக்கு கிடைக்குது. இல்லை எத்தனை லாங்குவேஜில் பண்ணுறோம், 27 லாங்குவேஜில் பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் நினைக்கும் போது நம்மளும் பரமாத்மா எங்கேயோ வைக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் நம்மகிட்ட என்னதான் பார்க்குறாருன்னு தெரில, நம்மகிட்ட என்னதான் குவாலிட்டி இருக்குன்னு தெரில. இல்லை இது ரியலாக சொல்ல அதீதமான ஒரு சந்தோஷம். நீங்கள் நினைக்கலாம் இந்த தலைப்பில் எதுக்கு இவர் இன்னைக்கு வீடியோ போடுறாரு அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஏன் தெரியுமா இன்னைக்கு வீடியோ போடுறோம்? ஒரு தனி மனிதனாக பிரேமானந்த நாராயணன்ற தனிநபராக இருந்து இன்னைக்கு நம்ம போடுற வீடியோ வந்து 5000 தாண்டுது. நம்ம யூடியூப் சேனலில் 5000 நம்ம ஏற்கனவே தாண்டிட்டோம். ஏன் 5000 தாண்டிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே 2 தம்பிங்க இந்த குரூப்பில் வீடியோ போடுறாங்க. எண்ணம் போல் வாழ்வு டெக்ஸ்ட் ஃபார்மேட்டில் ஒரு தம்பி போடுறாரு, ஜிஸ்ட் அண்ட் மேனிஃபெஸ்டேஷன் சொல்லிட்டு வேற ஒரு தம்பியும் போடுறாரு. அவங்களும் 365 நாளும் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சேர்க்கும் போது 5000 தாண்டிடுச்சு. ஆனால் நான் சொல்கிற நம்பர் வந்து பிரேமானந்த நாராயணன்ற தனிநபர் போடுற வீடியோவே இன்றைய நிலைமையில 5000 தாண்டிடுச்சு. அப்படின்னா அவங்க 2 பேரும் சேர்த்தாலும் 6000லாம் தாண்டி போயிருக்கும். நான் பண்ணுற சேவையை தான் கணக்கு வச்சுருக்கேன். எப்பவுமே நான் பண்ணுற புருஷார்த்தத்துக்கு தான் பரமாத்மா மீட்டர் போட போறாரே தவிர, என் சேனலை யூஸ் பண்ணி 10 பேர் போட்டாங்கன்னா அதெல்லாம் தூக்கி நம்ம தலையில் கொடுக்க போறாருன்றது கிடையாது. ரொம்ப சந்தோஷம். சின்ன சின்ன பசங்க வந்து நம்ம 365 சிவம் பைத்தியங்க, நான் பண்ணிட்டு போகிறேங்க. சின்ன பசங்க, வாலிப வயசு பசங்க அந்த டைம்ல இருந்துக்கிட்டும் இவ்வளோ கனக்கச்சிதமாக அவங்களுக்கு எந்த இன்ஸ்ட்ரக்ஷன் நான் கொடுக்க தேவையில்லைங்க. அவங்களும் வந்து என்கிட்ட வந்து என்ன சொல்கிறது, டெய்லி ரிப்போர்ட்டிங் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாரும் இண்டிபெண்ட் தான். அவங்க அடிச்சு விளாசுறாங்க. அதை எஸ்பெஷலி இந்த பெங்களூர்ல இருக்கிற தம்பி பண்ணுற வீடியோலாம் பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் ரேஞ்சுக்கு இருக்கு. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு தர்ம சங்கடமான சூழ்நிலைன்னா நிறைய ஆத்மாக்கள் என்ன ஃபோன் பண்ணி அந்த வீடியோ எப்படி போடுறீங்க, எங்கேருந்து அந்த ஏஐ எடுக்கிறீங்க, அவங்களுக்கு எனக்கு பதில் தெரியலன்னு சொன்னால் அவங்க நினைக்கிறாங்க நான் இந்த பிரதர் வந்து சொல்லித்தர விருப்பப்படலை அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அவங்க பொறாமப்படுற அளவுக்கு இருக்காங்க. ஆக்சுவலாக அந்த இது ஜிஸ்ட் அண்ட் மேனிஃபெஸ்டேஷன் நான் பண்ணலை, அது பெங்களூர்ல இருக்கிற தம்பி தான் பண்ணுறாரு. அவர் எக்கச்சக்கமாக ஏஐ கரைச்சி குடிச்சு என்னென்னோ பண்ணுறாரு, கேட்கும்போது சொல்கிறாரு. ஆனால் நான் அதெல்லாம் போகிறதில்லை. நான் வந்து என்னோடய ஃபோன் எடுக்கிறேன், ரெக்கார்ட் பண்ணுறேன், அப்படி அப்லோட். அதுதான் நான் 9 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன். ரொம்ப வித்தெல்லாம் நான் காட்டுறது இல்லை. அது மாதிரி எண்ணம் போல் வாழ்வில் வந்து வீடியோ ஃபோட்டோஸ்லாம் காட்டுறேன்ல, அந்த வீடியோலாம் பெக்சல்னு ஒரு இதுலேருந்து எடுத்துக்கிறேன். ஃபோட்டோஸ் வந்து நம்ம சாட்ஜிபிடி கேட்டால் கொடுக்க போகுது. இவ்வளோ தான் நான் பண்ணுற டெக்னாலஜி, வேறு ஒன்றும் நான் அதிகமாக பண்ணுறதில்ல. ஆனால் விளாசுறது வந்து அந்த தம்பி தான். ஆனால் அதை வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணி சொல்லிக் கொடுங்க சொல்லிக் கொடுங்க என்கிட்ட தான் நிறைய பேர் வராங்க. ஓகே, அது ரொம்ப சந்தோஷம்தான். அந்த தம்பிலாம் வரும்போது அவர் வந்து ராஜயோகியே கிடையாது.
பாபா இறைவனை பிடிக்கும்னாரு, சேவைக்கு வாய்ப்பு கொடுக்க முடியுமான்னு கேட்டார், கொடுத்துட்டோம். நான் அப்படி தான், நான் பார்க்குறதெல்லாம் உங்களுக்கு இறைவன் மேலே எந்த அளவுக்கு அன்பு இருக்குன்னு மட்டும்தான் நான் பார்ப்பேன். நீ ராஜயோகியான்னு கூட பார்க்க மாட்டேன். ஏன்னா இறைவன் எல்லாருக்கும் அப்பா. என் அப்பாவுக்கு சேவை பண்ண எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்குன்னு தெரிஞ்சது அப்படின்னு நான் நினைச்சேன்னா என்ன மாதிரி முட்டாள் யார் யாருமே கிடையாது. ஓகேங்களா? நமக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் வச்சுருக்கோம். அந்த பிளாட்ஃபார்மில் நீங்கள் வந்து சேவை பண்ணணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் ஆத்மார்த்தமாக சேவை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம பிளாட்ஃபார்ம் is wide open. யாருக்கு வேணால் நம்ம கொடுக்க தயாராக தான் இருக்கும். ஆனால் பண்ண சேவையை நீங்களும் பண்ணக்கூடாது. நானும் பண்ணுறேன், அதே பண்ணுறதை பண்ணுறேன்னா அலோ பண்ண மாட்டேன். புதுசாக ஏதாவது ஒரு ஐடியாவோட வந்தீங்கன்னா அதுக்கு நம்ம வந்து ஆதரவு கொடுக்க தயாராகவே இருக்கும். இன்றைய நிலையில் நம்ம தனிப்பட்ட முறையிலேயே 5000 வீடியோ போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இறைவனுக்கு கோடான கோடி நன்றி. நம்மளையும் ஒரு கருவியாக பயன்படுத்திக்கிறதுக்கு, நம்மளையும் ஒரு ஆத்மாவாக கன்சிடர் பண்ண 800 கோடி ஆத்மாவில் நம்மளையும் ஒரு சேவைக்கு ஒரு பாகம் கொடுக்குறாரு பார்த்தீங்களா? அது ரியலி ஒரு மனசில் இப்போ ஒரு ஒரு அலாதியான ஒரு சந்தோஷம் எனக்கு கொடுக்குது. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.